நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடமானது krothi வருடம். இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு krothi வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க. பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. இது அற்புதமான வருடம். இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க, மிதுனத்துல சந்திரன், அடுத்து கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் சனி, மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க. சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாளுங்க. ஏன் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழப்போகுது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுதுங்க. இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் ரெண்டாயிரத்தி எழுபதுலதான் வந்து நடக்க போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப்போகுதுங்க. இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் krothi வருடம் இருக்க போகுது. இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது. பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால புத்தகத்துறை, பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும். வானியல் ஆய்வு, அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும். இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும். ஆடி மாதம் மூணாம் தேதியில இருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க. கலைத்துறையினருக்கு நன்மை. கலைத்துறையில இருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு. பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம்.
ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள். இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும். பெண் கலைஞர்களுக்கு, கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள், விருதுகள் நிறைய கிடைக்கும். ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள், உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மக்கள் கிட்ட வந்து கண்ணில கேது இருக்கிறனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி, ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும். ஆனா விஷ காய்ச்சல், ராகு மீனத்துல இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும். ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும். ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது. புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. அடுத்து வந்து கம்ப்யூட்டரோட விலை, அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும். ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா ஆன்லைன் மோசடிகளும் அதிகமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும். இது வந்து பொதுவான பலன்கள்ங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு நல்ல படிப்படியான ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்குங்க. நிறைய சுப விரய செலவுகள் பண்ணுவீங்க. குடும்ப சந்தோஷத்துக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. குறிப்பாக வீடு கட்டும் யோகம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. குடும்பத்தின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு கிடைக்கிறதுங்க. பேச்சை மூலதனமாக கொண்டு செயல்படுறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த வருடம் ஒரு மிகச்சிறந்த ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். முயற்சிகள்ல ஒரு நல்ல வேகம் இருக்கும் உங்களுக்கு. செவ்வாயோட பார்வை உங்க முயற்சி ஸ்தானத்துல படுறனால உங்களோட முயற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேகம் இருக்கும். அதனால முயற்சிகளின் மூலியமாக நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த வருடம் நடக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அவங்களுக்கு ஒரு இடம் மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதாவது ஆஹ் சாஃப்ட்வேர் ஐடில இருக்கிறவங்களா நான் வந்து ஆன்சைட் போகணும் அப்படின்னு நினைக்க ரொம்ப விருப்பப்படுவீங்க. அவங்களுக்கு அந்த ஆன்சைட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கும். அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு ரொம்பவே சொத்து வாங்குறதுக்கு, விற்கிறதுக்கு, கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு அருமையான ஒரு சூழ்நிலையை கொடுக்குறாருங்க. அடுத்து குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இந்த வருடம் நல்லா இருக்க போதுங்க. குழந்தைகள் உங்களுக்கு வந்து பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களோட குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. உங்க குழந்தை பிறந்த குழந்தையா இருந்துச்சுன்னா உங்க குழந்தையோட நேரம் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம். இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கு படிப்புல ஒரு அருமையான முன்னேற்றம் கிடைக்குங்க.
நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க, நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். குறிப்பாக மிதுனராசியில பிறந்த பெண்களுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க நீங்க இந்த வருடம் தொழில் தொடங்கும் போது அது உங்களுக்கு ரொம்ப சக்சஸா இருக்குங்க. இன்ஜினியரிங் துறையில பெண்கள் இருந்தாங்கன்னா அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா சக்சஸா முடியும். ஆடிட்டிங் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி ஆடிட்டர் ஆகக்கூடிய ஒரு அமைப்புங்க. சொத்து பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். உங்களோட மனம், புத்தி, சிந்தனை அனைத்தும் தெளிவாகி ஒரு விஷயத்த நீங்க வந்து சூப்பரா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பா உங்களுக்கு இந்த வருடம் இருக்குங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு அருமையான அமைப்புங்க. வேலையில இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க சக பணியாளர்கள் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது வந்து பாத்தீங்கன்னா நல்லது. குறிப்பாக உங்களை விட வயதுல அதிகமாக இருக்கக்கூடிய சீனியர்ஸ்க்கு தகுந்த மரியாதை கொடுப்பதன் மூலியமாக அவர்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக நல்ல ஒரு பண உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறது, அந்த மாதிரியான அமைப்பு வந்து கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் சாதகமாக முடியக்கூடிய அமைப்புங்க. உடல் ஆரோக்கியத்துல நீண்ட நாட்களாக ஏதாவது வியாதிகள் இருந்து வந்துச்சு அப்படின்னா அது இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரியாகுங்க. உங்களுக்கு பதினொன்னுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதி வந்து இருக்காரு. இது வந்து ஒரு அற்புதமான அமைப்புங்க. உங்க வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு. வாழ்க்கை துணை வழி சொத்து, அதாவது உங்க மாமனார் மாமியார் சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களோட வாழ்க்கை துணைக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, அரசாங்க உத்தியோகமாகட்டும் உத்தியோகத்துக்காகட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. எட்டுல குரு பாக்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக பெரும் பணவரவு, இன்சூரன்ஸ் மூலியமாக பணவரவு. ரொம்ப நாளா இன்சூரன்ஸ் கேஸ் நடந்துட்டு இருக்குங்க, அது தீர்வே வரமாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதன் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அதை நீண்ட நாளா ஒரு சர்ஜரி பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பயம் விலகி ஒரு நல்ல டாக்டர் கிடைச்சி நல்ல சர்ஜரி நடந்து அதன் மூலியமாக உங்களுக்கு வியாதிகள் குணமாகக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இருக்குங்க. வாகனங்கள்ல மட்டும் போக்குவரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. போகும்போது ப்ராப்பரா ஹெல்மெட் போட்டுக்கிறது, இன்சூரன்ஸை வந்து நம்ம கரெக்டா கட்டி வச்சிருக்கிறது, இரவு நேர பயணத்தை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து இருந்தீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. பத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு இந்த கிரக அமைப்புகள் இருக்கு. இது வந்து தொழில் ஸ்தானத்துல வந்து இந்த அமைப்புகள் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வெளிநாட்டுல போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே சூப்பரா இருக்க போகுது. பிசினஸ் வந்து நல்லா எலாபரேட் பண்ண போறீங்க. பெண்கள் மூலியமாக பெண்கள் சம்பந்தப்பட்டு பெண்களோட ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்டு ஆடம்பர பொருட்களை வந்து தயாரிக்கிறவங்களுக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. குறிப்பாக சாஃப்ட்வேர் துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் மிகச்சிறந்த வருடமாக இருக்க போகுதுங்க.
இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கும் இந்த வருடம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். பதினொன்னில் சூரியன் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தந்தையோட உடல் ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். அப்பாவோட தொழில் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்துச்சுன்னா அது வந்து இந்த வருடம் வந்து சரியாகக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. நீண்ட நாட்களாக ஒரு சொத்தை வந்து என்னால விற்கவே முடியல அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் அந்த சொத்துக்கள் வித்து அதன் மூலியமாக வருமானம் வரும். அதை வச்சு ஒரு வீடு கட்டணும், இன்னொரு நிலம் வாங்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய உங்க கனவு இந்த வருடம் நிறைவேறுங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா தயிர் சாதம் தானம் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்வதி வழிபாடும் நாமகிரி தாயார் வழிபாடும் இந்த வருடம் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சாதகமாக மாற்றி கொடுக்கும். இது வரைக்கும் நாம நம்ம பார்த்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க, குறிப்பா வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க, இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க. உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.